கிறிஸ்துக்கு பிரியமான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து தியானிக்கப் போகின்றோம். நியாயப்பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமை இன்னதென்று வகை அறுக்கிறாயே, நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாகவும் எண்ணுகிறாயோ? இப்படி இருக்க மற்றவர்களுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோவில்களை கொள்ளையிடலாமா? இப்படின்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா? எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறதே. இப்போ தூஷிக்கப்படுகிறது யாரால? பிரசங்கம் பண்ணக்கூடிய நம்மை போன்ற மக்களால் யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை வச்சு உபதேசம் பண்றாரு, அவருடைய சித்தத்தை அறிஞ்சிருக்கிறாரு, தீமை இன்னதென்று பிரித்து எடுக்கிறாரு, குருடருக்கு வழிகாட்டுறாரு, அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறாரு, பேதைகளுக்கு போதகம் பண்றாரு, நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டி சட்டமுடையவனாகவும் எண்ணுகிறாயோ? அவருக்கே எல்லா சட்டம் இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்படி இருக்க மற்றவர்களுக்கு போதிக்கிற நீ உனக்கு தான் போதிக்காமல் இருக்கலாமா? இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை நாம மக்களுக்கு போதிக்கும் போது உனக்கு நீ போதித்துக்கொள், நீ சரியா இருக்கிறியா பார்த்துக்கொள் அப்படின்றார். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழிக்காரு வழி தப்பி போயிட்டாங்க இல்லையா? ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுதல். தூஷிக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்துச்சிட்டோம்? ஊழியக்காரங்க காரணம் அடைஞ்சிட்டோம். ஆண்டவருடைய நாமத்தை நாம் பிரசங்கிக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் தவறுதலாக பிரசங்கம் பண்ணுறோம், நியாயமாகவும் பிரசங்கம் பண்ணுறோம். ஆனால் அதன்படி நம்ம நடக்கிறோமா அப்படின்னு நாம் நம்மளை நாமளே சரி செய்து பார்க்கணும், சோதித்து பார்க்கணும். களவு செய்யக்கூடாதுன்னு இருக்குது, நீ களவு செய்கிற அப்படின்றார் ஆண்டவர் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துல இருந்திருக்காங்க, இந்த காலத்தில் இன்னும் அதிகமாக இருக்கிறாங்க. விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற நீ விபச்சாரம் செய்யலாமான்றார். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் சொந்த மனைவியே என்ன செய்கிறாங்க, டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பெண்ணை ஓட போகிறதெல்லாம் நாமும் செய்தித்தாளில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில எல்லாம் பார்க்குறோம். ஸோ இத்தகைய செயல்கள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாமம் தூஷிக்கப்படுறதுக்கு மிக மிக முக்கிய காரணம். யார் தூஷிக்கப்படுற இது மாதிரி செய்கிறாங்கன்னா புறஜாதியார். புறஜாதியார்னா இங்கே இருக்கிற ஜாதி மாதிரி இல்லை, அது ஜாதி அல்ல, பிரிவு. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நேசிக்கிற மக்கள், ஆண்டவரை தெரியாத மக்கள், அறியாத மக்கள். அதுக்காக அடையாளத்துக்காக புறஜாதியார்னு சொல்றது. இயேசுக்குள்ளே இருக்கிறவங்க, இயேசுக்கு வெளியே இருக்கிறவங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்க அவருக்குள்ளே இருக்கிறாங்க, அவரை விசுவாசிக்காதவங்க வெளியில் இருக்கிறாங்க. அதான் புறம்பே இருக்கிறாங்கன்றதுனால புறஜாதியார், புறஜாதி மக்கள் அப்படின்னு வரும் இல்லையா? இப்படி எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறது. எவ்வளோ வருத்தப்பட்டு சொல்றாரு பார் இல்லையா? இது போல ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படாமல் இருக்கணும்னா ஆண்டவருடைய நாமத்தை, சுவிசேஷத்தை நாம பிரசங்கிக்கிற மக்கள் நாம நம்மளை சரி செஞ்சு பார்க்கணும், சோதித்து பார்க்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்றபடி நாம் இருக்கிறோமா அப்படின்னு நாம் இருந்தால் தான் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும். அது மாற்றி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால சின்ன சின்ன ஊழியக்காரர் எல்லாருமே எல்லாருக்கும் தெரியப்படுது. இப்போ தெரியும் போது நம்மளுடைய நடக்கைகள்லாம் நம்ம பக்கத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க இல்லையா? இவன் இது மாதிரி இருக்கிறானே, இவன் ஆண்டவரை பற்றி பேசுகிறானே, அவன் என்ன செய்வானா, நம்மளை விட்டுடுவான், ஆண்டவரை தான் தூஷிப்பாங்க இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தூஷிப்பாங்க. திடீர்னு நமக்கு ஒரு விபத்து வந்தாலும் நம்மளை தான் தூஷிப்பாங்க, ஆண்டவரை தான் தூஷிப்பாங்க. ஏன்னு சொல்லு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது நீ தேவனுடைய குமாரனானால் இறங்கி வா அப்படின்னு தூஷித்தாங்க இல்லையா? அவரை பரியாசம் பண்ணாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாம் செய்கிற ஒவ்வொரு குற்றத்துக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறையிறாரு, அறையப்படுறாங்க. நம்ம தான் அறையிறோம், தூஷிக்கப்படுறாரு இல்லையா? அது மாதிரி செயல்களெல்லாம் செய்யாமல் நாம் ஆண்டவர் தூஷணமாக மற்றவர்கள் பேசாதபடி, புறஜாதியார் சொல்லாதபடி நாம் என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ளணும் இல்லையா? கள்ள தீர்க்கதரிசிகளும் அவர்களுடைய கெட்ட நடக்கைகள் அநேகரை பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். யாரு? ஊழியக்காரர். நாம் ஆண்டவரை பிரசங்கிக்கும் போது நம்மளுடைய கெட்ட செய்கைகள் என்ன செய்வாங்க? ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்ணும்போது பார்க்குற மக்கள், சபை மக்களோ மற்ற வெளியில் பிரசங்கம் பண்ணும்போதோ அவர்களுடைய கெட்ட நடக்கைகள் அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்தியமாகவும் தூஷிக்கப்படும். இப்போ நல்ல விஷயம்னாக்கா யாருக்கு தெரியாமையே போகும், ஆனால் கெட்ட விஷயம்னா உடனே தெரியும் இல்லையா? இப்போ இவருடைய கெட்ட விஷயங்கள் எல்லாம் ஒருவர் ஊழியம் பண்ணுறாருன்னா அவருடைய கெட்ட விஷயங்கள் தெரிஞ்சால் என்ன செய்வாங்க? அதை தான் பின்பற்றுவாங்க மக்கள் இல்லையா? அதனால அது போன்ற செயல்களெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடிய நாம செய்யக்கூடாதுன்னு வேதம் நமக்கு கற்பிக்குது இல்லையா? பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கு ஆதாயமாக தான் பேசுவாங்க, செய்தி கொடுப்பாங்க, மக்களை வந்து வசப்படுத்திக்கிறாங்க. நாம் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை ஆயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. பூர்வ காலத்தில் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை, பூர்வ காலம்னா முன்னாடியே ஆக்கினை ஆண்டவர் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால அது உறங்காதுன்றார், தூங்கின்னு இருக்காது. அது ஏற்ற காலத்தில் அவர்களை நியாயம் தீர்க்கும், ஆக்கினைக்கு தீர்க்கப்படும்ன்றார். இது போல் ஆண்டவருடைய நாமத்தை வீணில் வழங்குறது, தவறுதலாக பேசுறது, அத்தகைய செயல்களெல்லாம் நாம் செய்யாமல் நாமும் நம்மளை பாதுகாத்து செய்தோமானால் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படாமல் இருப்பதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.